கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் திருப்பாடல் முப்பத்தி நான்கு இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய நாம் தியானிக்க போகிறோம் பாடல் பல்லவியாக ஆண்டவர் இடுக்கணி நின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார் இந்த திருப்பாடல் முப்பத்தி நான்கு என்றாலே தாவித அரசர் தன்னுடைய துன்பமான காலங்களிலிருந்து தன்னை மீட்டுக் கொண்டார் நான் எப்போதுமே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளதால் துன்பத்திலிருந்து என்னை மீட்டெடுத்தார் குறிப்பிட்ட துன்பத்திலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்தார் என்று மிக அழகாக பாடியிருக்கிறார் முதல் வசனம் பாருங்கள் ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன் அவரது புகழ் எப்போதுமே என்னுடைய நாவில் ஒழிக்கும் என்று பாடுகிறார் திருப்பாடல் ஒன்றிலிருந்து நூற்றி ஐம்பது வரையிலும் பாருங்கள் அடிக்கடி தாவிதரசர் சொல்வது தன்னுடைய திருப்பாடல் முதலிலும் கடைசி வசனங்களிலும் எப்போதுமே ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துங்கள் என்று ஆண்டவருடைய பெருமையும் அவருடைய செயல்களையும் குறித்து தான் மிக அழகாக சொல்லியிருக்கிறார் அதுபோலவே புதிய ஏற்பாட்டில் வாருங்கள் லூக்கா எழுதிய செய்தி முதல் அதிகாரத்திலேயே அன்னை மரியாளுடைய பாடலை நாம் வாசிக்க கேட்கிறோம் அன்னை மரியால் என்ன சொல்லியிருக்கிறார்கள் தாழ்நிலையில் நின்ற என்னை ஆண்டவர் கடைக்க இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பெயர் பெற்றவர் என்று சொல்லுவார்கள் ஏனென்றால் நான் ஆண்டவரை எப்போதும் எக்காலமே போற்றுவேன் என்று அன்னை மரியாலும் பாடுகிறார்கள் அதுபோல பாருங்க எலிசபெத்தமானாலும் பாடுகிறார்கள் இது ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர எனக்கு வாய்ப்பு கிடைத்தது எப்படி இது முதல் உன்னை எல்லா தலைமுறையினரும் பேர் பெற்றவர்கள் என்று போற்றுவார்களே ஆண்டவரை நம்பி வாழ்கின்றவர்களை துன்பத்திலிருந்து ஆண்டவர் விடுவித்து அவருடைய வாழ்க்கையை உயர்த்ததனால் ஆண்டவருடைய ஆசிர்வாதம் யாராருமே இருக்கிறதோ அவர்கள் இதுபோல மகிழ்ந்து மகிழ்ந்து பாடுகிறார்கள் திருப்பாடல் முப்பத்தி நாலிலும் தாவித அரசர் இந்த முதல் வசனத்திலேயே மிக அழகாக பாடியிருக்கிறார் நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன் எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார்கள் எளியோர் என்பவர்கள் யார் இதோ ஆன்மீக வாழ்க்கையில் மிக குறைவாக இருப்பவர்கள் எப்படியாவது நான் ஆன்மீக வாழ்வில் மிக உயர்ந்து வர வேண்டும் என்னுடைய வாழ்க்கையில் நான் இயேசுவை காண்டு கண்டுகொள்ள வேண்டும் நான் இயேசுவின் சீடராக நான் வாழ வேண்டும் இயேசுவை நான் எல்லா மக்களுக்கும் நான் அறிவிக்க வேண்டும் எப்போது நான் இயேசுவை காண்பேன் என்று ஏக்கத்தோடு இந்த சிறு குழந்தை போல மனநிலை கொண்டவர்கள்தான் இந்த எளியவர்கள் என்று தீர்ப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது அதுபோலவே ஏழை எளிய மக்களும் ஆண்டவரை நோக்கி வருகின்றபோது போது அவருடைய வாழ்க்கை உயரும் அன்பு மக்களை நீங்கள் என்னை பாருங்கள் என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக கொள்ளுங்கள் ஆண்டவர் என்னை உயர்த்தது போல உங்களையும் நிச்சயமாக உயர்த்துவார் என்று எளியவர்கள் இதை கேட்டு அக்களிப்பார்களாக என்று இரண்டாம் வசனத்தில் மிக அழகாக குறிப்பிடுகின்றார் என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம் அருமையான ஒரு வசனம் எலிசபத் அன்னை மரியாலும் சேர்ந்து அங்கே பரிசு தாவியானவரால் நிரப்பப்பட்டு ஒருமிக்க பெருமைப்படுத்துகிறார்கள் அங்கே வயிற்றில் உள்ள திருமுழுக்கு யோவான் மிக அக்களிப்போடு துள்ளுகிறார் இதை பாருங்கள் ஆண்டவரை ஒருமிக்க துதித்து மகிமைப்படுத்துகின்ற போது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அங்கே நிரம்பி இருக்கிறது அதனால் பல மக்களும் ஆசீர்வாதம் பெறுவார்கள் தாழ்நிலையில் இருப்பவர்கள் கூட மிக உயர்ந்து வருவார்கள் என்று இந்த இறைவசனத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளலாம் நான்காவதாக துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன் அவர் எனக்கு மறுமொழி பகிர்ந்தார் எல்லா வகையான அச்சத்தின் ஆண்டவர் என்னை விடுவித்தார் வானதூதர் அன்னை இதோ உன்னுடைய உள்ளத்தில் உதிரத்தில் ஒரு குழந்தை பிறக்க போகிறார் என்று சொன்ன உடனே இதோ இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்தில் முதலில் தாங்கியதால் இரண்டாவதாக தன்னுடைய வயிற்றில் அவர் தாங்குகிறார் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விதமான பயம் எப்போதுமே அன்னை மரியாளுக்கு இருந்திருக்கும் ஆனால் தொடர்ந்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறார் தாவித செல்கிறாரோ எனக்கு வெற்றி கிடைக்குமா இதனால் என்னுடைய மக்கள் காப்பாற்றப்பட வேண்டுமே என்கின்ற

வாழ்க்கையும் பாருங்கள் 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 அரசருடைய இதோ இப்படியெல்லாம் அவமானப்படுத்தப்படுவோமே என்று ஒரு பயம் இருந்தபோது ஆண்டவர் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உயர்த்தினார் ஏனென்றால் அவர்களுடைய முகத்தை கடவுளுடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள் பரலோக தந்தையினுடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள் அதனால் அவருடைய முகம் அவமானத்திற்கு உள்ளாகாமல் கடவுள் பார்த்து கொண்டார் வசனத்தின் வழியாக நாம் இன்னும் பார்ப்பது இந்த ஏழை ஆண்டவர் அவனுக்கு செவிசெய்தார் எல்லா வகையான நெடுக்க நின்றும் ஆண்டவர் காப்பாற்றுவார் இந்த வசனங்களின் மீது நாம் முழு நம்பிக்கை வைப்போம் இப்போது வாழ்கின்ற இந்த நவீன காலங்களில் இந்த உலக காரியங்கள் நம்மை போட்டு நெருக்குகின்றன தேவையில்லாத விமர்சனங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத பயமும் தேவையில்லாத பதட்டமும் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத காரியங்களும் நம்மை போட்டு நெருக்கி தாட்டுகின்றன அன்பு இறைமக்களே வாருங்கள் தொடர்ந்து ஆண்டவரம் ஜபிப்போம் அன்னை மரியால் எலிசபத்தம்மாள் தாவித அரசர் வாழ்க்கை உயர்ந்தது போல நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் உயர்த்துவார் என்று நாம் நம்புவோம் விசுவசிப்போம் ஜபிப்போமாக எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை இதோ அன்னை மரியாளுடைய வாழ்வை எலிசபெத் அம்மாவுடைய வாழ்வை தாவித அரசருடைய வாழ்வை உயர்த்தியது போல எங்களுடைய வாழ்வையும் உயர்த்துவீராக ஏழை மக்களாகிய நாங்கள் துணை வேண்டி ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் மன்றாடுகிறோம் நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் சொந்த பந்தங்கள் நண்பர்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற உலக மக்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்களாக எல்லா மக்களும் இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்ட இறை மக்களாய் வாழ்ந்திட நீங்க ஆசீர்வாதம் தருவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உண்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆமீன்